திராவிட மாடல் அரசை குறை கூற காரணங்களின்றி ஒரே பொய்யை அரைத்து அரைத்து மக்களை ஏய்க்க நினைக்கிறார் பொய்ச்சாமி பழனிசாமி என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் லட்சத்துக்கு 62 என்றால் தமிழ்நாட்டில் 24 என்ற அளவில் உள்ளது. தனது கட்டுப்பாட்டில் இருந்த அதிமுக கை நழுவிவிடுமோ என்கின்ற அச்சத்தில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்கிறார் என்றும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டுள்ளார். இழந்த அரசியல் செல்வாக்கை மீட்க எடப்பாடி பழனிசாமி துடிக்கிறார். அத்துடன் இந்தியாவிலேயே பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. பாலியல் வன்புணர்வு வழக்குகளில் தேசிய சராசரி 4.6 என்ற அளவிலும் தமிழ்நாட்டில் 0.7 என்ற அளவிலும் உள்ளது. பெண்கள் குழந்தைகள் நலனிலும் பாதுகாப்பிலும் திராவிட மாடல் அரசு எந்த சமரசமுமின்றி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக வீண் வதந்தி பரப்பி அச்சுறுத்த நினைக்கும் பொய்ச்சாமிகளை மக்களே புறம் தள்ளுவார்கள். திராவிட மாடல் அரசை குறை கூற காரணங்களின்றி ஒரே பொய்யை அரைத்து அரைத்து மக்களை ஏய்க்க நினைக்கிறார் பொய்ச்சாமி பழனிசாமி என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.